உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பேசும் பேனா நிகழ்வோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த உலகத்தில் அனைவரும் சொல்வது சமுதாயத்தை கேட்டு எதையும் செய்யக்கூடாது, எமது மனதிற்கு எது சரியாகப்படுகின்றதோ அதைத்தான் நாங்கள் செய்ய வேண்டும். இதற்கு சிறு உதாரணமாக ஒரு கதை சொல்வார்கள். ஒரு வயது முதிர்ந்தவரும் ஒரு சிறுவனும் பாதையில் குதிரை ஒன்றுடன் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் ஒரு இந்த இருவரையும் பார்த்துவிட்டு ஒருவர் சொல்கிறார், ஐயோ அந்த சிறுவன் பாவம் தானே, அந்த சிறுவனை அந்த குதிரையில் ஏற்றிச் செல்லலாம் தானே என்று சொல்லும் இடத்தில் அந்த முதியவரும் அந்த சிறுவனை ஏற்றிச் செல்கின்றார்கள். அதே நேரத்தில் சற்று தூரம் சென்றவுடன் இன்னொருவர் சொல்கிறார் அந்த சிறுவனை பார்த்து, ஏன் அந்த வயது முதிர்ந்தவர் கஷ்டப்படுகிறாரே, அவரை ஏற்றிவிட்டு நீங்கள் செல்லலாம் தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஒரு அந்த சிறுவனும் இறங்கி அந்த வயது முதிர்ந்தவரை வச்சுக்கொண்டு செல்றார். கொஞ்ச தூரம் போனோடனே இன்னொருவர் சொல்றார், ஏன் ரெண்டு பேருமே போகலாம் தானே அப்படின்னு சொல்லி சொல்ல இவங்க ரெண்டு பேருமே ஏறி போறாங்க. கொஞ்ச தூரம் போனோன்னே இன்னொருவர் சொல்றார், பாருங்க அந்த குதிரை எவ்வளவு பாவம், இந்த ரெண்டு பேரும் ஏறி போறாங்க, அந்த குதிரைக்கு எவ்வளவு ஒரு கஷ்டமாக இருக்கும்னு சொல்லி. இப்படித்தான் நீங்க கொஞ்சம் கொஞ்சம் போக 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 வாழ்க்கையில முன்னேறம் கூட சந்தர்ப்பத்தில் கூட இந்த சமுதாயமானது ஏதாவது சொல்லிக் கொண்டுதான் இருக்கும். தொடர்ந்து நாங்கள் பேசும் நிகழ்வில் செல்லலாம். இன்று தினகரன் பத்திரிகையை முதலில் பார்க்கலாம். தினகரன் பத்திரிகையில் தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது, குருநாகலில் அதிகாலை லோரி வேன் விபத்து ஏழு பேர் மரணம் என்ற தலைப்பிலான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது குருநாகலில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஏழு பேர் கொல்லப்பட்டதுடன் பத்து பேர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சர் பிரசாந்த் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். குருநாகல் தம்புள்ள பிரதான வீதியில் சென்று கொண்டிருந்த வேனுடன் லொரி மோதி நேருக்கு நேர் மோதியதில் நேற்று அதிகாலை இரண்டு பத்து மணி அளவில் தெதுரு ஓயா பாலத்திற்கு அருகில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் பெண் புலிகள் முன்னாள் பெண் புலிகளுக்கு முன்பள்ளி டிப்ளோமா நெறி, வவுனியா புனர்வாழ்வு நிலையங்களில் உள்ள முன்னாள் பெண் புலி உறுப்பினர்களுக்கென முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான டிப்ளோமா கற்கை நெறி ஒன்று அடுத்த வாரம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக புனர்வாழ்வு நிலையத்தின் ஆணையர் நாயகம் பிரிகேடியர் சுசந்த ரணசிங்க தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து கட்டுநாயக்க போபல் நேரடி விமான சேவையினால் சாஞ்சித புனித தலத்திற்கு இலகுவில் செல்ல வாய்ப்பு, ஜனாதிபதி மஹிந்த இந்திய மத்திய பிரதேச முதல்வர் சந்திப்பில் தீர்மானம் என்ற ஒரு தலைப்பிலான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது இந்தியாவின் போபல் பிராந்திய விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக தரம் உயர்த்தப்பட்டதுடன் இலங்கையர் நேரடியாக போபல் சென்றடைய முடியும் என இங்கு வந்திருக்கும் இந்தியாவின் மத்திய பிரதேச முதலமைச்சர் ஸ்ரீ சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். தமது இந்த திட்டத்தை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பெரிதும் வரவேற்றதுடன் நேரடி விமான சேவையை ஆரம்பிப்பதற்கு இணக்கம் தெரிவித்ததாகவும் அவர் கூறினார் என்ற அந்த செய்தி இவ்வாறாக தொடர்ந்து செல்கின்றது. இவை இன்றைய தினகரன் பத்திரிகையில் இடம்பெற்ற பிரதான செய்திகள். தொடர்ந்து வீரகேசரி பத்திரிகையை பார்க்கலாம். வீரகேசரி பத்திரிகையில் பிரதான செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது இரண்டாயிரத்தி பத்து வரவு செலவு திட்ட சபையில் நாளை சமர்ப்பிப்பு. இரண்டாயிரத்தி பத்து வரவு செலவு திட்டம் சபையில் நாளை சமர்ப்பிப்பு, இரவிரவாக விவாதம் நடைபெறும் என்ற தலைப்பிலான ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான ஆளும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி அரசாங்கத்தின் இந்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் நிதி அமைச்சினால் பாராளுமன்றத்தில் நாளை செவ்வாய்க்கிழமை சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. வரவு செலவு திட்டத்திற்கான திட்டமிடல், நிதி ஒதுக்கீடுகள் சம்பந்தமாக இங்கே விவாதம் நடைபெறும் என்ற தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு பதில் கடிதம் அனுப்புவதில்லை என்ற முடிவில் உறுதி, அரசாங்கம் அறிவிப்பு என்ற ஒரு தலைப்பிலான செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது இலங்கையில் ஜிஎஸ்பி வரிச்சலுகை பெற்றுக்கொள்ள ஐரோப்பிய ஒன்றியம் கடந்த வாரம் கடிதம் மூலம் இலங்கைக்கு அரசு அனுப்பி வைத்த நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டிய காலக்கெடு அண்மித்து வருகின்ற போதிலும் இலங்கை அக்கடிதத்திற்கு உத்தியோகபூர்வமாக பதிலளிக்கப் போவதில்லை என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து சடலத்தை கடலில் வீசிய போலீஸ் இன்ஸ்பெக்டரும் மற்றொருவரும் கைது, டபுள் கேப் வாகனம், பிஸ்டல் என்பனவை மீட்பு என்ற தலைப்பிலான ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த செய்தியானது புத்தளம் முந்தல் பிரதேசத்தில் உள்ள பள்ளி வாசல்படு என்ற கடற்கரை பிரதேசத்தில் ரகசிய போலீஸை சேர்ந்த பிரதம இன்ஸ்பெக்டரும் ஒருவரும் மற்றொருவரும் சடலம் ஒன்றை கடலுக்குள் வீசிக் கொண்டிருந்ததை பார்த்த கிராமவாசிகளை கொடுத்த தகவலின் பேரில் இருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்று ஒரு தலைப்பிலான செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அடுத்த தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது அரசு பக்கம் நியாயம் இருக்குமானால் நிபுணர்கள் குழு குறித்து அச்சம் எதற்கு? அரசு பக்கம் நியாயம் இருக்குமானால் நிபுணர்கள் குழு குறித்து அச்சம் எதற்கு? தமிழ் தேசிய கூட்டமைப்பு கேள்வி. இறைமைக்கு பாதகம் என்பது அர்த்தமற்றது என்கிறது என்ற தலைப்பிலான செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றது. இவை இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இடம்பெற்றுள்ள செய்திகள். தொடர்ந்தும் தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது உடனடி அரசியல் தீர்வுக்கு கொழும்பை இந்திய அரசாங்கம் வலியுறுத்த வேண்டும், உலக தமிழ் செம்மொழி மாநாடு தீர்மானம், கருணாநிதி அறிவிப்பு என்ற தலைப்பிலான ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கை தமிழர்களின் பிரச்சினைக்கு உடனடியாக அரசியல் தீர்வொன்றை காண வேண்டும் என்று இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்துமாறு இந்திய மத்திய அரசை உலக தமிழ் செம்மொழி மாநாடு கேட்டுக்கொண்டு உள்ளதாகவும் தமிழக முதலமைச்சர் தெரிவி கருணாநிதி தெரிவித்திருக்கிறார் என்ற தலைப்பிலான ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அகதி அந்தஸ்து கோரும் இலங்கையர்கள் தொடர்பாக இரு வாரங்கள் தீர்மானம், ஆஸ்திரேலியாவின் புதிய பிரதமர் ஜூலியா தெரிவிப்பு என்ற தலைப்பிலான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. புகலிடம் கோரும் இலங்கையர்களுக்கு தொடர்பாக அடுத்த இல இரு வாரங்களுக்கு தீர்மானம் எடுக்கப் போவதாக ஆஸ்திரேலியா புதிய பிரதமர் ஜூலியா ஹில் ஸ்டார்ட் தெரிவித்திருக்கிறார் என்ற தலைப்பில் தொடர்ந்து இவ்வாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஐக்கிய தேசிய கட்சி மறுசீரமைப்பு அறிக்கை வியாழன் ரணிலிடம் கையளிப்பு என்ற ஒரு தலைப்பிலான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் மறுசீரமைப்பு தொடர்பாக அறிக்கை கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் எதிர்வரும் வியாழக்கிழமை கையளிக்கப்பட உள்ளது என்ற இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. தொடர்ந்து வடக்கு கிழக்கில் ராணுவத்திற்கு நிரந்தர வீடுகள் அமைக்க நடவடிக்கை. வடக்கு கிழக்கில் ராணுவத்திற்கு நிரந்தர வீடுகள் அமைக்க நடவடிக்கை, விவசாயத்திற்கும் இடமளிக்கப்படும் ராணுவ தளபதி என்ற ஒரு தலைப்பில் செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. வடக்கு கிழக்கு பகுதிகளில் ராணுவத்தின் நிரந்தரமான கட்டமைப்புகள் அமைப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய தெரிவித்திருக்கின்றார் என்கிற செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
இவை இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்ற பிரதான செய்தி. தொடர்ந்து சுடரொளி பத்திரிகையை பார்க்கலாம். சுடரொளி பத்திரிகையில் இரு பிரதான செய்திகள் இடம்பெற்றதாக காட்டியிருந்தேன். அந்த அவற்றில் முக்கியமாக செய்தியாக கோட்டபாய மற்றும் அமைச்சர்களுடன் புலம்பெயர் தமிழ் பிரதிநிதிகள் சந்திப்பு கே பி ஏற்பாடு செய்திருந்தாராம் என்ற ஒரு தலைப்பிலான செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. புலிகளின் சர்வதேச ஒருங்கிணைப்பாளரும் குமார் குமரன் பத்மநாதன் என்ற கே பி நாட்டின் பாதுகாப்பு உயர் அதிகாரிகளுக்கும் புலம்பெயர்ந்த தமிழ் அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்ததாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதனைத் தொடர்ந்து ஜிஎஸ்பி வரிச்சலுகை ஆகஸ்ட் பதினைந்தில் நிறுத்தம் என்ற ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கின்றது. இலங்கைக்கு இதுவரை வழங்கப்பட்டு வந்த ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் நிறுத்துவது என ஐரோப்பிய ஒன்றியம் தீர்மானித்துள்ளது என கொழும்பில் உள்ள அதன் தூதுவர் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு மேலதிக கால நீடிப்பு வழங்கப்பட மாட்டாது என அவர் தெரிவித்துள்ளதாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை இன்று சுடரொளி பத்திரிகையில் இடம்பெற்ற பிரதான செய்திகளாகும். மீண்டும் நாளைய தின பத்திரிகைகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் முன் விடைபெற்றுச் செல்லும் நான் என்று உங்கள் அன்பின் கூடி தர்ஷன். வணக்கம்.